ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு யார் எவிக்ட் ஆக போகிறா அப்படின்ற தகவல் பற்றி தான் அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃப்ரைடே வேக்கப் சாங்கோடைய டீகோடிங் தான். ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் அனாலிசிஸில் என்ன பொசிஷனில் யார் இருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்க போகிறோம். அடுத்து நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் நடந்தது. ஸோ அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நேற்று நைட் லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசிக்கிட்டே இருக்கானுங்க. இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பேச்சு போட்டி, சிறந்த பேச்சாளர்கள் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா எல்லாரும் ஒரு டாஸ்கில் சொன்னாலும் அதையும் நிப்பாட்டி பேசிகிட்டு இருக்கானுங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துச்சு. ஸோ நேற்று அதில் குறிப்பாக பார்க்கும் பொழுது நம்ம ரயான், மஞ்சரி மற்றும் ஜாக்லின் எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஜாக்லின் கிட்ட லைட்டாக அப்பப்போ இவன் சொல்கிற காமெடிக்கு அவங்க சிரிக்கிறதும் இவன் பேசுகிற பேச்சுக்கு அவங்க ரியாக்ட் பண்ணுறதும் அந்த மாதிரி இருந்துச்சு. பட் இன்னும் ஃபுல்லாக பேச ஆரம்பிக்கல ஜாக்லின். இன்னும் கோவமாக தான் இருக்காங்க ரா ரயான் மேலே அப்படிங்கிறது தெரியுது. பட் மஞ்சரி கிட்ட போய் இவன் முத்துவை பற்றி ரெஜிஸ்டர் பண்ணுறேன்ற பேரில் முத்து இப்படி பண்ணார், தப்பு ஒத்துக்க மாட்டார், ஆச்சு ஊச்சுன்னு சொல்லி கடுப்பாயிருச்சு லைவே கடைசி பார்க்குறதுக்கு. அப்புறம் அந்த most negative moment positive moment அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ லைவ் ஒரு பக்கம் இது போரிங்கு. இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக ஒரு ஃபன் கண்டென்ட் வந்து போயிட்டுருக்கு. அதை காட்டவே மாட்டுறானுங்க. தீபக்கு, முத்து, குமரன் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. பட் அதை காட்டவே மாட்டுறாங்க. ஃபுல்லாக இந்த கிரிஞ்சி கண்டென்ட் தான் காட்டுறாங்க. அவங்கள பற்றி கேம் பற்றி பேசுகிறது இதெல்லாம் வந்து முடிஞ்சு போச்சு. அட்லீஸ்ட் ஃபன் கண்டென்ட் பேசினாச்சும் நம்ம ரிலாக்ஸாக பார்க்கலாம். கேமில் வந்து இது அப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு ஒரே விஷயத்த முந்நூறு தடவை பேசிகிட்டு இருக்கான் அந்த ரயான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து விஷால் வந்து ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே. இங்கேருந்து வெளியேறினாங்களே சத்யா, ஜெஃப்ரி, அன்ஷி, தர்ஷி, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் மெசேஜ் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், நான் டிடிஎஃப் வந்து ட்ரை பண்ணேன், பட் என்னால் ஜெயிக்க முடியல. நான் அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். பட் இருந்தாலும் டிக்கெட் ஃபினாலே போக போகிறேன் நான் அடுத்த வாரம். ஸோ ஜாக் வந்து என்ன சொன்னான்னா, நான் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் வச்சு வெளியே அனுப்பிடுறேன், நான் இங்கே சேஃபாக உள்ளே இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். அது வந்து அப்படி கிடையாது விஷால், அப்படி கிடையாது, எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும் நான் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர், நல்லா கொண்டாடுங்க. நான் எல்லாத்தையும் மிஸ் பண்ணுறேன். குறிப்பாக அன்ஷியை வந்து பார்த்தீங்கன்னா நான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னோடனே சரி இவன் தான் மிஸ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அங்கே போய் போஸ்ட் பார்த்தா அவங்க போஸ்ட்டும் வந்து எல்லாமே விஷாலை பற்றி தான், ஓட்டு போடு விஷாலுக்கு, பாவமாக இருக்குது விஷால் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ம் நல்லது தான் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. சரியா, அது ஒரு பக்கம் போய் கொண்டு இருக்குது. அடுத்து வந்து நம்ம சவுண்டுக்கும் ராணவுக்கும் ஒரு ப்ராப்ளம். அதாவது இந்த விஷாலுக்கும் அருணுக்கும் இவர் அப்பப்போ கேட்டு போய் அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தாங்கல்ல, இவர் போய் சாப்பாடெலாம் கொடுத்தாரு, சக்கரை கொடுத்தாரு, ப்ரெட்டு கொடுத்தாரு, இந்த மாதிரி நிறையா கொடுத்தப்ப இவன் என்ன நினச்சிட்டாங்கன்னா இவனே சாப்பிட்டான் போல ராணுவம்னு சொல்லிட்டு நினச்சிட்டாங்க. அதுக்காக தான் இவன் சொல்கிறான், நான் ஒவ்வொரு தடவையும் கேட்டு போகிறேன், நீங்கள் என் மேலே அக்யூஷன் பண்ணாதீங்க, இல்லை நான் முத்து இருக்குன்னு முத்துக்கு பிரெட் இல்லைன்னு சொன்னேன் கஷ்டமாயிருச்சுன்னா அது நான் என்ன பண்ணுவேங்க, நான் எனக்கு மட்டுமா எடுத்துகிட்டு போனேன், எல்லாத்துக்கும் தான் எடுத்துகிட்டு போனேன், அது சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு போனேன், என்கிட்ட வந்து ஏறாதீங்க அப்படின்றான். சரிடா சரிடா சாரிடா ராணவ, நான் ஏதோ தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா வந்து அதுக்காக கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. பட் நான் ஏதாவது கேட்குறேன் விஷால் கிட்ட போய் அவங்ககிட்ட சொல்லி தான் அவனுக்கு கிச்சன் சேஞ்ச் இருந்திருக்காங்கல்ல, அப்போ இதெல்லாம் தெரியணும்ல, அவன் ஏன் அப்படி பண்ணான் அப்படின்ற மாதிரி அவங்க கேள்வி கேட்குறாங்க. அது ராணுவ சொல்லிட்டான். ராணுவ கரெக்டான பாயிண்ட் தான். அங்கே அங்கே எதுவும் பெரிய சுற்றி இதெல்லாம் பேசலை. நான் எடுத்தேன், விஷாலுக்கும் அருணுக்கும் எடுத்தேன், கேட்டு எடுத்துகிட்டு போனேன். உனக்கு வேறு என்ன பிரச்சனை, நான் கரெக்டாக தான் பண்ணுறேன், அப்புறம் எதுக்கு நீ என்ன திருப்பி திருப்பி இது பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி விட்டான். அது நல்லா இருந்தது அந்த கான்வர்சேஷன். அப்புறம் சாரி ராணவ், எதாவது ஹர்ட் பண்ணியிருந்தா மன்னிச்சிருன்ற மாதிரி நம்ம சௌந்தர்யா வந்து சொல்லிட்டாங்க. அது ஓகே, that is fine அப்படிங்கிறத நான் போய் விஷால்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்து விஷால் கிட்ட பேசுகிறாங்க. விஷால் கிட்ட பேசும் பொழுது அந்த கிச்சன் இன்சார்ஜை பற்றி ஆமாம் கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி அவனும் பேசிகிட்டு இருக்கான். நான் இருக்கும்போது அப்படி தான் இருந்துச்சு, பட் இதெல்லாம் பார்க்க முடியாது, எல்லாத்தையும் நம்ம வந்து கண்ணை பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல, சரி ஓகே இனிமேல் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ, உனக்கு வேணும்னா என்கிட்டையும் ஒரு வார்த்தை கேட்க சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகேன்ட்டு அடுத்து முத்துவை பற்றி பேசுகிறாங்க. முத்து இப்போ வந்து ரொம்ப பேசுறது குறைச்சாலும் ரயான் வந்து அவனுக்கு ஈக்குவலாக பேசிகிட்டு இருக்கான். இந்த வீட்டில் வந்து முத்து, மஞ்சரி, ரயான், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின், இவங்க நாலு பேரும் வந்து ரொம்ப பேசிட்டே தொண தொணன்னு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு டிஸ்கஷன் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அது கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே பக்காவாக இருந்தது. அடுத்து ராணுவுக்கும் அருணுக்கும் கொஞ்சம் முட்டிக்கிச்சு. அதாவது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஆக்சுவலாக இவர் ஸ்ட்ராட்டஜிலாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு வெளியே போய் சொல்லிடுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. இங்கே பேசிகிட்டு இருக்காங்களா கிச்சனில் முத்துக்குமரன் எல்லாம் சமைச்சிட்டு பேசிகிட்டு இருக்கும் பொழுது இவங்ககிட்ட எதை சொல்கிறேன்னு தெரியல, திடீர்னு போய் அங்கே சொல்லிட்டான் அப்படின்றாங்க. நான் எங்கே சொன்னேன் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறான். நான் எப்போ சொன்னேன், நான் போய் ஜஸ்ட்டு அந்த ஷூ லேஸை அவனை கட்டி விட்டேன் தவிர மற்றபடி வேறு எதுவும் சொல்லலை, நீங்கள் சும்மா நான் வந்து சொன்னேன் சொன்னேன் சொல்லாதீங்க எனக்கு கோவம் வருது அப்படின்ற மாதிரி ராணா வந்து கொஞ்சம் டென்ஷனாக வரான். அப்புறம் அதை அப்படியே விட்டுட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எபிசோடில் பார்த்துருப்பீங்கல்ல, இது லைவில் நடந்தது. எபிசோடில் வந்து அப்படியே பரஸ்பரம் ஆயிட்டாங்க எல்லாருமே. ஸோ ராணவ வந்து இப்படி பண்ணுறான், என்னை விட்டுறா அருண் சொல்லி கதறனா அப்படின்ற மாதிரி முத்து சொன்னார்ல, அந்த மேட்ரு தான். ஸோ கடைசி ஃபன் ஆகிடுச்சு அது மொமெண்ட்டு. ஆனால் கொஞ்சம் டென்ஷன் ஆனார் ராணவ். அதற்கான கேள்வியும் கேட்டார், அதுக்கான பதில் வந்துருச்சு. ஆக்சுவலாக வந்து விஷால் வந்து வேணுக்குன்னே அதை வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது டெவலப் பண்ண மாதிரி வந்து சொல்லிட்டான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அங்கே வந்து கரெக்டாக கட்டிகிட்டு இருக்கும்போது ஒன்றுமே சொல்லலை, ஆக்சுவலாக எதுவுமே இன்ஃபார்ம் பண்ணலை அப்படிங்கிறது அவனுடைய கூற்று. சரியா? இவங்க வந்து எல்லாருமே நம்ம ஸ்ட்ராட்டஜியை போய் சொல்லிட்டான் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல அப்போ வந்து ஏறிட்டான் ராணவ். அந்த ஒரு சின்ன ஃபைட்டு தான். சரியா? அது ஒன்று நடந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் கடைசி ஃபன்னாக முடிஞ்சிருச்சு, அது வரைக்கும் சந்தோஷம். அப்போ சீப்பு காமெடி, சீப்பு காமெடிங்கிறப்ப சீப்பு எடுத்துச்சா கல்யாணம் பண்ணிக்கிறோம்ல அந்த மாதிரி வந்து அருணுக்கு வந்து ரெண்டு சீப்பு காணுமா. ஆக்டிவிட்டி ஏரியாக்குள்ளே போனார்ல அவர் டாஸ்க் பண்ணுறதுக்கு, ஜாக்லின் கூட அங்கே வெஸ்டர்ன் டார் போல தெரியுது. சீப்பே இல்லை தலை சீவுறதுக்கு, கொஞ்சம் கிச்சன் சார்ஜ் பார்த்து கொஞ்சம் சீப்பை கேளுங்கன்னொடனே அவங்க சீப்பை கேட்குறாங்க, எங்க கொடுத்துருங்க அப்படின்ட்டு. அப்புறம் முடிஞ்சோடனே சரி நீங்கள் வாங்க நான் கேட்குறேன் அப்படின்னு. அப்போதுக்கு ஏன்னா நான் கேட்கணும், ஏன்னா நீங்கள் கிச்சன் இன்சார்ஜ் இன்றைக்கி ஆனதுக்கு இதுதான் என் தண்டனையா அப்படின்ற மாதிரி அவங்க பேசுனது நல்லா க்யூட்டாக இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஒரு நைட் லைவ்ல நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். சரி, அடுத்து வந்து ரயான் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, மஞ்சரி ஜாக்லின் கிட்ட டிஸ்கஷன், அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போயிட்டு தான் இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் முத்துக்குமரன் யார், எப்படி இந்த வீட்டில் நடக்கிறாங்க, இதில் நமக்கு பெஸ்ட் மூமெண்ட் என்னது, அவனுடைய பெஸ்ட் மூமெண்ட் என்னது, மஞ்சரியோட best moment, devil task club என்னுடைய பெஸ்ட் மூமெண்ட் அவங்க ஷேர் பண்ணி, இவன் அவனுடைய பெஸ்ட் மூமெண்ட் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் அதை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அது பெருசாக ஒன்றும் டிஸ்கஷன் இல்லை. அப்புறம் சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா போட்டு ஒரு விஷயம் உடைக்கிறாங்க. அதாவது நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் ராணவ் வந்து இப்படிப்பட்ட ஆள் கிடையாது. அவன் வந்து சாதாரணமான ஒரு மனுஷன் நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் அவனுக்குள்ள பல ரூபங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி ரூபத்தை டீகோட் பண்ணிட்டு இருக்காங்க சௌந்தர்யா, ரயான் எல்லாமே. அதுக்கு ரயான் சொல்கிறான், அதெல்லாம் இல்லை, ராணவ் வந்து எப்பயுமே இப்படி தான், திடீர்னு சைலண்டாக திடீர்னு அடிப்பான், எல்லாமே அவனோட இயல்பு தான் சொல்லி ராணவ் கரெக்டாக ராயன் வந்து பிடிக்கிறான். மிச்சம் எல்லாரும் வந்து இல்லை இல்லை அவன் கோவப்படுறதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான், அது வேற முகம், தனியாக இருக்கிறப்ப அவன் வேற முகம் அப்படின்னு சொல்லி இவங்களே ஒரு பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. தேவையே கிடையாது. ராணவுக்கு எப்பயுமே சிம்பிளான ஒரு பையன் தான். கோவம் வந்தால் கொஞ்சம் கோவம் வரும் எக்ஸ்ட்ராவாக, அதுக்கடுத்து போய் பேசினா அவன் வந்து ரொம்ப அமைதியாயிடுறான், யாரையும் ஹர்ட் பண்ணல, பின்னாடியும் பேசல அப்படிங்கிறது நல்ல ஒரு குவாலிட்டி அப்படிங்கிறது தான். அதை பற்றி ஒரு மாற்றுக்கிறது இல்லை. சரி, எவிக்ஷனுக்கு வருவோம். சரி, ஃப்ரைடே வேக்கப் சாங் என்னது பார்த்தீங்களா? மாயா விசை. அதாவது ஒரு பொண்ணு வந்து பயங்கர ட்ரைனிங் பண்ணி பாக்ஸிங்கில் ட்ரை பண்ணுவாள். ஸோ அவள் வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணி இது பண்ணுவாள் அப்படின்னு பார்க்கப்போ இங்கே யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக மஞ்சரி தான். ஸோ மஞ்சரி ஒரு எவிக்ஷன் வந்து கன்ஃபார்ம்டு. அந்த பாட்டை வச்சு நான் சொல்கிறேன். அடுத்து அந்த பாட்டில் ட்ரெயினர் ஒருத்தர் இருப்பார். அது வந்து அவருக்கும் இவருக்கும் ஆகவே ஆகாது. அப்படி இருக்கும் பொழுது வேறு யார் எங்கள் வீட்டில் மஞ்சரிக்கு ஆகாத மனுஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண் தான். ஓகேங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்ச அருண் மஞ்சரி இந்த இதை வச்சு பார்க்கும் பொழுது மேபி எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் ஓட்டிங் அனாலிசிஸ் பார்க்கும்போது மஞ்சரி லாஸ்ட்டில் இருக்காங்க, ஒன்று கன்ஃபார்ம் அவங்க. பட் பவித்ரா, விஷால், அருண், அருண்லாம் முன்னாடியே இருக்கார். ஸோ அருண் வந்து ரொம்ப கம்மி தான். விஷால் மஞ்சரி கூட அந்த பயணிசை பாட்டு வந்து மாயவிசை பாட்டில் வந்து சொல்லலாம். ஓகேவா? ஆனால் எனக்கு தெரிஞ்சு விஷால் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் வந்துட்டான், பவித்ரா தொண்ணூற்றி ரெண்டாயிரம், ஜாக்லின் தொண்ணூற்றொன்று, மஞ்சரி எண்பத்தி ரெண்டு. ஸோ ஜாக்லின் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு தூக்க மாட்டாங்க மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளேயர். ஸோ அவங்க தூக்க மாட்டாங்க அப்படிங்கிறப்ப ஒரு பையன் ஒரு பொண்ணை தூக்குறாங்களா, இல்லை ரெண்டு பொண்ணும் போயிருக்காங்க சாச்சனா ஆனந்தியும். ஸோ எப்படினாலும் பெர்முட்டேஷன் அடி அடித்தோன்னா எனக்கு தெரிஞ்சு இதில் வந்து பவித்ரா அண்ட் மஞ்சரி தான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்படி இல்லை இந்த மாய விசை பாட்டை வச்சு பார்த்தோம்னா அருணும் மஞ்சரியும், இல்லை Pavithra or Manjari is my choice. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் நடந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தீபக், ரயான், ராணவ் இவங்களாம் சேஃப். ஓகேவா? தீபக், ரயான், ராணவ் அன்அஃபிஷியலில் ஓகே, ஸோ சேஃப் தான். அன்அஃபிஷியலில் இப்படி இருக்காங்க, அஃபிஷியலில் வந்தும் சேஃபாக தான் இருக்காங்க இவங்க எல்லாம். ஜாக்லினும் இந்த ஃபோர்த்து பிளேஸ் தான் சொன்னாங்க. It's okay. Okay, so Manjari, Pavithra, Manjari, Arun ரெண்டு அவிஷனாக இருந்தால், ஒரே விஷயம் தான் கண்டிப்பாக மஞ்சரி. ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.